தினமும் கடுக்காய் லேகியம் கடுக்காய் சூரணம் சாப்பிட்றவங்களுக்கு குடல் சுருங்க ஆரம்பிச்சிருமா ஆரம்பிக்காதா? குடல்ல புண்கள் வர ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா? இந்த மலம் இலக்கிகள் கடுக்காய் சூரணத்துல இருந்து எல்லா சூரணங்களும் சாப்பிட்ற மக்கள் கடைசியா நரம்போட்ட பிரச்சனை தான் வருது. நரம்போட்ட பாதிப்புகள் தான் வந்து ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்ல இருந்து ஸ்ட்ரோக் பிரச்சனையில இருந்து பேரலிட்டிக் வர கொண்டு போய் சேர்க்குது அவங்கள.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
இப்போ வந்து வயிற்று வலிக்குது இல்லை ஏதாவது ப்ராப்ளம்னு சொன்னால் அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறது இந்த கடுக்காய் சாப்பிடுங்க உடம்பு சரியாயிடுங்கிறாங்க. இந்த கடுக்காய் சாப்பிட்றது நல்லதுங்களா?
கடுக்காய் ஆக்சுவலா ஒரு அவசர கால சிகிச்சையா இந்த கடுக்காய் எடுத்துக்கலாம். அதுவும் எல்லாரும் எடுக்கலாமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தினமும் கடுக்காய் லேகியம் கடுக்காய் சூரணம் சாப்பிட்றவங்களுக்கு குடல் சுருங்க ஆரம்பிச்சிடுமா ஆரம்பிக்காதா? குடல்ல புண்கள் வர ஆரம்பிக்குமா ஆரம்பிக்காதா? குடல்ல ஐபிஎஸ் கண்டிஷன் சொல்ற கொலிட்டிஸ் ஃபார்மேஷன் வருமா வராதா? ஆக்சுவலா கடுக்காய் சாப்பிட்டு மலம் இலக்கின்னு சாப்பிட்றாங்க. அவங்க தினமும் உலகத்துல பாக்குற கிச்சன் ஐட்டம் எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. ஒரு வீடியோல போட்டு பார்க்கறத அந்த ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு சாப்பிட்றாங்க. அப்பனா அவங்களுக்கு அந்த பொருள் ஜீரணம் ஆகாதுன்னு தெரிஞ்சும் சாப்பிட்றாங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா அவங்க உடம்புல பல விதமான உபாதைகள் வருது. சூரியன் இருக்கும்போது உபாதைகள் தெரியாது. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறமா அந்த சாப்பிட்ட உணவுகள் பிரச்சனைக்கு ஆகுது. உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் அந்த லேகியம் சாப்பிட்றேன், நான் அந்த மலை இலக்கி சாப்பிட்றேன், அந்த சூரணம் சாப்பிட்றேன்ட்டு இன்னைக்கு சாப்பிட்றாங்க. நாளைக்கு எனக்கு மோஷன் நல்லா போயிடுச்சு. திருப்பி அதே வாழ்க்கை முறையில் அதே நாக்குக்கு அடிமையாகி பல பல சாப்பிட்றாங்க. திருப்பி மறுநாள் அதை எடுக்கிறாங்க. இது நல்லதா? நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம உடம்புக்கு தேவையில்லாத அஜீரணமாகிற பொருளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு திருப்பி அதுக்கு தீர்வு தேடுறோன்ட்டு நம்ம தீர்வு தேடி தினமும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, உங்களோட குடல் ஆகப்பட்டதுக்கு அந்த பொருள் நீங்க சாப்பிட்ட உணவை ஜீரணம் பண்ற பக்குவம் இல்லைல்ல. அந்த குடலுக்கு அதை ஜீரணம் பண்ணி வெளியே பம்ப் பண்ற திராணி இல்லைல்ல. அந்த திராணியை யார் கொடுக்கணும்? அந்த மலம் இலக்கி தினமும் கொடுத்துட்டு இருக்கோமா? அந்த கடுக்காய் லேகியம் தினமும் உங்களுக்கு கொடுக்குமா? அப்பனா அந்த குடலுக்கு, உங்க சிறு குடலுக்கும் சரி பெருகுடலுக்கும் சரி, அந்த பொருளை ஜீரணம் பண்ணி பம்ப் பண்ணி அனுப்புற இதுக்கு உங்க உடம்புக்கு என்ன தேவை? பிராணம் தானே தேவை. அந்த ஆக்சிஜனை உங்க உடம்புக்குள்ள எப்படி செலுத்துனா அது சரியாகும்னு என்னைக்கா நினைச்சு பார்த்துக்கிறீங்களா? அதே போல நீங்க சாப்பிட்ட பொருள் இன்னைக்கு சாப்பிட்றீங்க, கண்டதை சாப்பிட்றீங்க, அதை ரெகுலரைஸ் பண்ணி அதை ஒரு நாள் பத்தியம் இருந்து ஒரு நாளைக்கு இரு வேளை உணவு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு, அருந்தி மற்ற நேரத்தெல்லாம் தண்ணீர்கள் குடிச்சு அந்த குடலுக்கு சரிவர பம்பிங் ஃபோர்ஸ் கொடுத்து ஒரு ஒரு மண்டலம் அப்படி ஃபாலோ பண்ணால் உங்கள் குடல் சுருங்கி விரிய ஆரம்பிக்கும்ல. இந்த சுருங்கி விரிய ஆரம்பித்தா உங்கள் குடல்ல மலங்கள் தேங்குமா? இந்த மலம் இலக்கிகள் யூஸ் பண்ணுறது வேண்டுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மலம் இலக்கிகள் கடுக்காய் சூரணத்தில் இருந்து எல்லா சூரணங்களும் சாப்பிட்ற மக்கள் கடைசியாக நரம்போட்ட பிரச்சனை தானே வருது. அவங்க குடல்ல நுண்ணுயிர்கள் இருக்கும், கட் ஃப்ளோரான்னு சொல்லுவோம். அந்த பாக்டீரியாவை கெட்டு போய் அவங்களுக்கு குடல் சிறுத்து கொலிட்டிஸ் கண்டிஷன் போயிடும். குடல்ல புண்கள் வந்து அந்த புண்கள் உள்ள கட்டி கட்டியாக மாற்றி இருக்கும். அந்த கட்டி கட்டிக்குள்ள அவங்களுக்கு மலங்கள் தேங்கி அது மார்பிடா ஃபார்மேஷன் ஆகி உடம்பு விட்டு வெளியே வராமல் இருக்கும். இப்போ ஏற்பட்ட கண்டிஷனுக்கு நிறைய பேர் போயிருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷம், ஒரு பத்து வருஷம் இந்த மலம் இலக்கிகளும் கடுக்காய் சூரணங்களும் எடுக்கிறவங்களுக்கு நரம்போட்ட பாதிப்புகள் தான் வந்து ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்லேருந்து ஸ்ட்ரோக் பிரச்சனையில் இருந்து பேரலிட்டிக் வர கொண்டு போய் சேர்க்குது அவங்கள. நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த கடுக்காய் சூரணம் நம்ம டெம்பரரியாக ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். மற்ற மூணாவது நாள்லேருந்து நம்ம வாழ்வியல் முறைப்படியும் நம்ம உணவு அருந்தும் முறைப்படியும் நம்ம திங்கிங் பேட்டர்னையும் எல்லாத்தையுமே மாற்றினீங்கன்னா இந்த சூரணம் தேவையா உங்களுக்கு? நல்லா எண்ணி பார்த்துக்கோங்க.
ஓகேங்க சார். இந்த கடுக்காய் சூரணம் வந்து அடிக்கடி எடுக்கிறதுனால குடல்ல இவ்வளோ உபாதைகள் வருதுன்னு சொல்றீங்க. இந்த உபாதைகளை வந்து சரி பண்றதுக்கு வழி என்னங்க சார்?
இயற்கை மருத்துவத்தில் நாங்கள் இதுக்கான சிகிச்சைகள் ரொம்ப அட்வான்ஸாக கொடுத்துட்ருக்கோம். பலவிதமான மிஷினரிஸ் மூலியமாகவும் டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ் மூலியமாகவும் அவங்க முதுகுத்தண்டு வடத்தில் அவங்க குடலுக்கு போக வேண்டிய ஸ்பைனல் நர்வ்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுற ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப அட்வான்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதை அவங்க ஒத்துக்கிட்டு அவங்கள கவுன்சிலிங் பண்ணி அவங்கள ஒத்துக்கிட்டு அவங்க ஃபாலோ பண்ணுற போல இருந்தால் தான் இந்த சிகிச்சைகள்லாம் கொடுப்போம். ரொம்ப அட்வான்ஸ்லாம் இருக்குது. ஆங்கிலேய மருத்துவத்தோட இயற்கை வழி மருத்துவத்தில் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. மருந்து மாத்திரை கொடுக்க மாட்டோம், சும்மா சப்ளிமெண்ட் சொல்லி அந்த பொருளை இந்த பொருள் விற்கிறதே கிடையாது. இது சிகிச்சைகள். உணர்ந்தால் உடம்பு மேம்படும், உடம்பு தெம்பு போடும். இதான் உணர்தல் தான் இந்த இயற்கை மருத்துவம். உணர்ந்து செயல்பட்டா நாம எந்தவித நோய் இல்லாம உடல் உறுதியாகவும் மன ரீதியாகவும் தைரியத்தோடும் எந்தவித நோய் இல்லாம நம்ம கடைசி வர நல்லா உறுதியோட வாழலாம்.